திருநெல்வேலியில் நடைபெற்ற அ.தி.மு.க பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவிற்கு துரோகம் செய்தால் சிறைதான் மிஞ்சும் என்பதற்கு எடுத்துக்காட்டு செந்தில் பாலாஜி என்றார். பிரதமரோடு சிரித்து சிரித்து பேசிவிட்டு அதிமுகவை கள்ள கூட்டணி என்று கூறும் முதலமைச்சர் ஸ்டாலின் நடிப்பில் சிவாஜி கணேசனை மிஞ்சிவிடுவார் என்றும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். புதுக்கோட்டையில் நடைபெற்ற அ.தி.மு.க வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பேசிக் கொண்டிருந்த போது பிரியாணி வாசனை மண்டபத்தை சூழ்ந்தது. இதனால் பொறுமை இழந்த அ.தி.மு.க நிர்வாகிகள் சமையல் செய்யும் இடத்திற்கே சென்று பிரியாணிக்காக முண்டி அடித்ததால் அந்த இடமே போர்க்களம் போல் காட்சி அளித்தது. கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் மாவட்ட காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. பழைய பேட்டை பகுதியில் தொடங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிறைவடைந்த இந்த அணிவகுப்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் நகராட்சியில் பணியாற்றும் கொசுப்புழு ஒழிப்பு ஒப்பந்த பெண் தொழிலாளர்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஊதிய உயர்வு வழங்கப்படவில்லை என தெரிகிறது. பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலை குடும்பத்துடன் புறக்கணிக்க அவர்கள் முடிவெடுத்துள்ளனர்.
நகராட்சியிலேருந்து டிபிசி கொசு ஒழிப்பு பணியாளர்கள் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் இதில் வந்து நூற்றி ஐம்பது பேர் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பத்து வருஷ காலமும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து அரசாணை வந்தும் காசு எதுவுமே கொடுக்கல. எங்க நாங்கள் கொரோனா நேரத்துலலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தோம். அதுக்கு கூட ஒரு எதுவுமே எங்களுக்கு பார்க்க மாட்டேங்கிறாங்க. வெறும் இரநூத்தி எட்டு மட்டும்தான் இப்போதைக்கு நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். பத்து வருஷம் வேலை பார்த்துட்டோம். சம்பள உயர்வு செஞ்சால் தான் ஓட்டே போடுவோம்.
சேலம் மக்களவைத் தொகுதியில் நூறு விழுக்காடு வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதிய ராட்சச ஊது பையை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான பிருந்தா தேவி பறக்கவிட்டார். புதுக்கோட்டை மாவட்டம் காரக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட திருவள்ளுவர் நகரில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாததை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் குடும்ப அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். திருப்பூரில் பறக்கும் படையினர் நடத்திய ஆய்வில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருநூற்றி ஐம்பது பித்தளை தட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக அவை எடுத்துச் செல்லப்பட்டதா என விசாரணை நடைபெறுகிறது. தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் அருகே கேரளாவில் இருந்து உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு வரப்பட்ட இரண்டு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.